இலங்கையின் அரசியலில் இதற்கு முன்னர் பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்திய பல முக்கிய உறுப்பினர்கள் எதிர்வரும் பொதுத் தேர்தலில் போட்டியிடுவதில்லை என தீர்மானித்துள்ளனர். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளித்த பெரும்பாலான அமைச்சர்கள் எதிர்வரும் பொதுத் தேர்தலில் போட்டியிடுவதில்லை என தீர்மானித்துள்ளனர். இதில் முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க, முன்னாள் ராஜாங்க அமைச்சர்களான சிசிர ஜெயக்கொடி, லொஹான் ரத்வத்த, கனக ஹேரத் ஆகியோரும் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான CV Vigneswaran, Vino Noharathalingam, Charles Nirmalanathan, SP Dissanayake, Wimalaweera Dissanayake, San Wijayalal D Silva, San Pradeep, WDJ Seneviratne, Vasudeva Nanayakkara, Janaka Bandara Tennakoon, Pradeep Undugoda, Priyankara Jayaratne, Naseer Ahmed, Sampath Athukorala, Govindu Kumaratunga, Nalaka Godahewa, Geetha Kumarasinghe, Chamal Rajapaksa, Lakshman Kiriella, Sudath Manjula ஆகியோர் எதிர்வரும் பொதுத் தேர்தலில் போட்டியிடுவதில்லை என தீர்மானித்துள்ளனர். அதே நேரம் ஐக்கிய தேசிய கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்திய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான வஜிர அபேவர்தன மற்றும் அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் நாயகம் பாலித்த ரங்கே பண்டார ஆகியோர் பொதுத் தேர்தலில் போட்டியிடவில்லை. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சரத் பொன்சேகாவும் இந்த ஆண்டு நடைபெறவுள்ள பொதுத் தேர்தலில் போட்டியிட மாட்டார் என தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி நீண்ட காலமாக பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்திய 20க்கும் மேற்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் இந்த ஆண்டு நடைபெறவுள்ள பொதுத் தேர்தலில் போட்டியிடுவதில்லை என தீர்மானித்துள்ளனர்.